அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏழாம் வகுப்பு கணக்கு மூன்றாம் பருவம் இயல் மூணு இயற்கணிதத்தில் பக்கம் ஐம்பத்தி ரெண்டுல உள்ள இவற்றை முயல்க கணக்குகளுக்கான விடைகளை இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இவற்றை முயல்க என்ன கொடுத்துருக்காங்க? பின்வரும் உருவங்களை உற்று நோக்கி வடிவ கணித முறையில் அவற்றின் பரப்பளவுகளை காண்க. மேலும் ஓருறுப்பு கோவை பெருக்கலை கோவைகளின் பெருக்கலை பயன்படுத்தி அவற்றை சரிபார்க்க. இதுக்கு பரப்பளவு கண்டுபிடிச்சு அப்புறம் ஓருறுப்பு கோவை பெருக்கலை பயன்படுத்தி என்ன கண்டுபிடிக்க சொல்றாங்க, அதை வந்து சரிபார்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்க. முதல் கணக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வடிவத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும். வடிவத்தினுடைய பரப்பளவு ஒவ்வொரு பாக்ஸாக கண்டுபிடிச்சிட்டு போவோம். இந்த பாக்ஸினுடைய நீளம் எக்ஸ், அகலம் ஒய். அப்போ பரப்பளவு எக்ஸ் ஒய். அதே மாதிரி தான் இது எக்ஸ்னா இது எக்ஸ், அப்போ இது ஒய், அப்போ இது என்ன வரும்? எக்ஸ் ஒய் வரும். இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ், இங்கே எக்ஸ், இங்கே ஒய், அப்போ எக்ஸ் ஒய். அதே மாதிரி X Y X Y X Y X Y X Y X Y அப்படியே பெருக்கினீங்கன்னா, அது ரெண்டையும் பெருக்குனா தான் நம்ம பரப்பளவு கிடைக்கும். X Y X Y X Y X Y X Y X Y. அப்போ பரப்பளவு இந்த வடிவ இந்த வடிவத்தினுடைய பரப்பளவு என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது தான் இந்த வடிவத்தினுடைய பரப்பளவு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஓருறுப்பு கோவை பெருக்கல் பலனை பயன்படுத்தி பெருக்கல் கண்டுபிடிக்க போகிறோம். அதுவும் இதே வடிவம் தான் பார்க்க போகிறோம். நீளம் எவ்வளோ வருது? நாலு எக்ஸு. அகலம் என்ன வருது? மூணு ஒய். இந்த ரெண்டையும் பெருக்கணும் இல்லைங்களா? நாலையும் மூணையும் பெருக்கணிங்கன்னா பன்னெண்டு, எக்ஸை ஒய்யையும் பெருக்கினீங்கன்னா எக்ஸ் ஒய். அப்போ இந்த இரண்டும் சமம். இப்போ ஓருறுப்பு கோவை பெருக்கலை பயன்படுத்தி சரி பார்த்தாச்சு. பரப்பளவு இது, பெருக்கல் ரெண்டுமே சரி. இப்போ இரண்டாவது கணக்கு பாருங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எக்ஸ், இது எக்ஸ், இது எக்ஸ், அதே மாதிரி இது எக்ஸ். சரிங்களா? அப்போ இந்த பெட்டியின் பரப்பளவு என்ன? எக்ஸ் பெருக்கல் எக்ஸ். எக்ஸ் எக்ஸையும் பெருக்கினா என்ன? எக்ஸ் ஸ்கொயர். நமக்கு தெரியும், ஏற்கனவே சதுரத்தின் பரப்பளவோட பார்த்துருக்கோம். எஸ் எஸ் பெருக்கினா எஸ் ஸ்கொயர் படிச்சிருக்கோம். சரிங்களா? அதேதான். அப்போ இது என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் வரும். இது அதே மாதிரி தான் எக்ஸ் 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 ஸ்கொயர் அப்படின்னு வரும். அப்போ பரப்பளவு என்ன வருது? பரப்பளவு இந்த வடிவத்தினுடைய பரப்பளவு இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர், மூணு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்த இது ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? மூணு எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும் பார்த்தீங்கன்னா மூணுக்கு மூணு வந்துடும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்ன வந்துடும்? எக்ஸ் ஸ்கொயர் வந்துடும். பரப்பளவும் சரி, ஒரு உறுப்பு கோவை பெருக்கலும் சரி, ரெண்டுமே மூணு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு தான் வருது. இப்போ பாருங்க, இப்படி ஒரு படம், மூன்றாவது கணக்கு இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இதனுடைய அளவு ஏ, இதனுடைய அளவு பி, இதனுடைய அளவு சி. இந்த மூணையும் கூட்டினோம்னா ஏ கூட்டல் பி கூட்டல் சி. இது ஒய் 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 ஒய். இதனுடைய இப்போ பரப்பளவு கண்டுபிடிப்போம். ஏ இன்ட்டு ஒய் அப்போ என்ன வரும்? ஏ ஒய். இதை பாருங்க, பி இன்ட்டு ஒய் அப்போ என்ன வரும்? B Y. C into Y என்ன வரும்? C Y. A into Y, B into Y, C into Y, A Y, B Y, C Y. அப்போ இதனுடைய பரப்பளவு என்ன?
பரப்பளவு equal to A Y plus B Y plus C Y. அப்போ ஓருறுப்பு கோவை பெருக்கல் போடுங்க. பெருக்கல் போட்டீங்கன்னா எதை எதையும் பெருக்கணும்? ஏ கூட்டல் பி கூட்டல் சி இன்ட்டு ஒய். இப்போ இந்த ஒய்யால் ஏ பெருக்கணும், பிஏ பெருக்கணும், சிஏ பெருக்கணும். ஏ ஒய்யும் பெருக்கணீங்கன்னா என்ன வரும்? ஏஒய். பி ஒய்யும் பெருக்கணீங்கன்னா பிஒய், ப்ளஸ் சி ஒய்யும் பெருக்கணீங்கன்னா சிஒய். அப்போ இரண்டுமே சமமான விடை தான் வருது. இப்போ இந்த கணக்கினுடைய பெருக்கல் பார்ப்போம். இதுவும் எக்ஸ், இதுவும் எக்ஸ். இதனுடைய பரப்பளவு என்ன? X square. அப்போ எக்ஸ் எக்ஸ், இதுவும் எக்ஸ் ஸ்கொயர், இதுவும் எக்ஸ் ஸ்கொயர், இதுவும் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இந்த வடிவத்தினுடைய பரப்பளவு என்ன? எத்தனை எக்ஸ் ஸ்கொயர் வருதுன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறதா இதனுடைய பரப்பளவு. அப்போ பெருக்கல் ஓர் உறுப்பு கோவை பெருக்கல் போடுங்க. இந்த ரெண்டு எக்ஸ் இந்த ரெண்டு எக்ஸையும் பெருக்கணும் இல்லைங்களா? ரெண்டு எக்ஸ் இன்டூ ரெண்டு எக்ஸ். ஏன்னா இந்த ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் தான் பெருக்கணும். சரி, அப்போ ரெண்டு ரெண்டு பெருக்கினீங்க என்ன வரும்? நாலு வரும். எக்ஸ் எக்ஸையும் பெருக்கினீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் வரும். அப்போ சரி பார்த்தோம்னா இந்த இரண்டு விடைகளும் சரி. இப்போ அடுத்தா பாருங்க, இந்த உருவத்தினுடைய வடிவத்தினுடைய பரப்பளவு கேட்குறாங்க. இது X X X Y Y Y. பாருங்க, எக்ஸ் ஒய்யும் பெருக்குனீங்கன்னா எக்ஸ் ஒய், அடுத்தது எக்ஸ் ஒய், அடுத்தது X Y, X Y X Y X Y. இங்கே பாருங்க, X Y X Y X Y. அப்போ பாருங்க பரப்பளவு என்ன வருது? பரப்பளவு சமம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது தான் பரப்பளவு. அப்போ பெருக்கல் ஓர் உறுப்பு கோவை பெருக்கல் எதை எதையும் பெருக்கணும்? மூணு ஒய்யும் மூணு எக்ஸையும் பெருக்கணும், அல்லது மூணு எக்ஸையும் மூணு ஒய்யும் பெருக்கணும். மூணையும் மூணையும் பெருக்கணுங்கன்னா ஒம்பது வரும். எக்ஸையும் ஒய்யும் பெருக்கினீங்கன்னா எக்ஸ். இப்போ பாருங்க இரண்டும் வந்து சமம். இப்போ நம்ம சரி பார்த்துட்டோம். அப்போ இதுதான் ஓர் உறுப்பு கோவை பெருக்கல். இது வந்து பரப்பளவு கண்டுபிடிக்கிறது. நாற்பத் அதாவது ஐம்பத்தி ஒன்பதாம் பக்கத்தில் உள்ள இவற்றை முயல்க. நாற்பத்தி எட்டு மீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுர வடிவ நெல் வயலை கருதுக. அதனை சுற்றி சீரான அகலத்தில் வரப்பு அமைந்துள்ளது. அதன் வெளிப்புற சதுரத்தின் பக்க அளவு ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். அந்த வரப்பின் பரப்பை இயற்கணித முற்றொருமையின் உதவியுடன் காண இயலுமா அப்படின்னு கேட்குறாங்க. வரப்புடைய பரப்பளவை கண்டுபிடிச்சு சொல்றாங்க. நம்ம படம் போடுவோம். இப்படி ஒரு சதுர வடிவ வயல் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். இதனுடைய பக்கம் வந்து நாற்பத்தி எட்டு மீட்டர், அதாவது நாற்பத்தி எட்டு மீட்டர். இதை சுற்றி வெளியில ஒரு வரப்பு இருக்குதுன்னு கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வரப்பு இருக்குது.
இதனுடைய அளவு என்னன்னு கொடுக்குறாங்க, ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். இப்போ உள்ள இருக்கிற ச செவ்வகம் வந்து நாற்பத்தி எட்டு மீட்டர், வெளியில் இருக்கிற சாரி வெளியில் இருக்கிற சதுரம் வந்து ஐம்பத்தி ரெண்டு மீட்டர். இப்போ இந்த பாதையினுடைய பரப்பளவு, நடுவில் பாதை இருக்கு இல்லைங்களா, இதனுடைய அதாவது இந்த பாதை அல்லது வரப்புன்னு வச்சுக்கோ, அந்த வரப்பினுடைய பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்கலாம். இந்த வரப்பினுடைய பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்? இப்போ பெரிய செவ்வ பெரிய சதுரத்தின் பரப்பளவு வந்து சின்ன சதுரத்தின் பரப்பளவு, இந்த பெருசனுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சு சின்னனுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சாவே நமக்கு தெரியும் இந்த வரப்பினுடைய அகலம் தெரியும். அப்ப வரப்பின் அகலம் வேணும்னா, அதாவது வரப்பின் பரப்பளவு வேணும்னா, வரப்பின் அகலம் முதல்ல பரப்பளவு கண்டுபிடிச்சுக்குவோம். வரப்பின் பரப்பு தான் கேட்குறாங்க. வரப்பினுடைய பரப்பளவு வேணும்னா, அதாவது பெரிய சதுரத்தின் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவு என்ன? ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் நமக்கு தெரியும். ஏ ஸ்கொயர் எஸ் ஸ்கொயர்னு சொல்லுவோம். ஏ எஸ் வந்து ஐம்பத்தி ரெண்டு எஸ் ஸ்கொயர். அதில் எதை கழிக்கணும்? உள்ள இருக்கிற சின்ன சதுரத்தின் பரப்பளவு, இந்த எஸ் ஸ்கொயர், இந்த எஸ் ஸ்கொயர் மைனஸ் இந்த எஸ் ஸ்கொயர். இப்போ இந்த கணக்கை முற்றுரிமையை பயன்படுத்தி கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்குறாங்க. நம்ம முற்றுமையை படிச்சிருக்கோம் இல்லைங்களா? மூணாவது முற்றுமை என்ன வரும்? A square minus B square equal to A plus B into A minus B. இந்த முற்றுமையை பயன்படுத்தி தீர்வு காணலாம். எப்படி தீர்வு காண்றது பாருங்க. ஏ அப்படிங்கிறதுல இங்க என்ன இருக்குது? ஐம்பத்தி ரெண்டு இருக்கு. ஏங்கிறதுல ஐம்பத்தி ரெண்டு இருக்குது. பி அப்படிங்கிறது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு இருக்குது. ஏ ஐம்பத்தி ரெண்டு, பி நாற்பத்தி எட்டு. அப்போ இந்த ஃபார்முலாவில் பிரதிட்டீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் நாற்பத்தி எட்டு ஸ்கொயர், இந்த முற்றுமையில பிரதிட்டீங்கன்னா ஏக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் பிக்கு நாற்பத்தி எட்டு, இங்கே அதே ஐம்பத்தி ரெண்டு கழித்தல் நாற்பத்தி எட்டு அப்படின்னு வரும். இது ரெண்டையும் கூட்டுங்க. அப்போ நூறு வருமா? ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு கூட்டுங்க நூறு வரும். இதை பார்த்தீங்க நாலு வரும். ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு போச்சுன்னா நாலு. இப்போ நூறை நாலு பெருக்குனீங்கன்னா நானூறு. அப்போ நானூறு சதுர மீட்டர் அப்படிங்கிறது தான் இந்த வரப்பினுடைய பரப்பளவு. அப்போ பெரிய வர சதுரத்தின் பரப்பளவு கழித்தல் சின்ன சதுரத்தின் பரப்பளவு. இதை வந்து எந்த முற்றுமையை பயன்படுத்தலாம்னா இந்த முற்றுமையை பயன்படுத்தலாம். இந்த முற்றுமையை பயன்படுத்தி நானூறு சதுர மீட்டர்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா புரிஞ்ச இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே வந்து பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் அனைத்து கணக்குகளுக்கான வீடியோ வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். அதை போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.